அன்பு நேயர்களே, நாம் மீண்டும் தமிழ்நாட்டு காட்டுமிராண்டி ஒரு சில காட்டுமிராண்டி போலீசாரின் அட்டூழியங்கள் இன்னும் அரங்கேறிக் கொண்டிருப்பது குறித்து நாம் பார்ட் பண்ணி தந்துவிட்டோம். பார்ட் 2வை முடித்துட்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று இருக்கின்றேன். சரி, கோவிலில் அஜித்குமாரை தாக்கும் போது அவர் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்ட போது அங்கிருந்த மிளகாய் பொடியை கரைத்து அவர் வாயில் காவலர்கள் ஊற்றியதாக அவரது சகோதரர் நவீன்குமார் தெரிவிக்கின்றார். பின்னால் அடிச்சு அடிச்சு தொடர்ந்து அடிக்கிறான நான் ஸ்டாப்ல அடிப்பாங்க. இந்த போலீஸ் அடிக்கான் தானே, அது போலீஸ் இங்கேயும் அங்கேயும் தான் போலீஸ் ராணுவம் இருக்கட்டும் இல்ல, அவர்கள் மாறி மாறி 3 பேர் இந்த போல் அடிக்கிற மாதிரி பந்து அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல அச்சம், பீதி, பயம், அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த எதிரிக்கு அல்லது அந்த நபருக்கு தண்ணீர் தாகம் ஏற்படும். அந்த மாதிரி தண்ணியை கேட்டா சில்லி பவுடர், நம்ம ஊர்ல இருந்து குச்சிக்கத்தூள் பவுடரா, சில்லி பவுடரை கரைச்சி தண்ணியை கொண்டு வாயில பலாத்காரமா ஊத்திருக்காங்க. இப்ப இது என்ன கொடுமையான மிருகம், உலகத்துல இந்த மாதிரி கொடுமையான மிருகத்தை கேள்விப்பட்டுக்கிறோமா? என்னடா தமிழ்நாட்டுல மட்டும் இந்த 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 புத்தி உங்களுக்கு? ஏண்டா இதெல்லாம் நல்லா பிறந்தது இல்லையே குடலாக. இந்த மாதிரி கேஸுகள் நல்ல பிறப்பிலையும் நல்ல குடும்பத்திலிருந்து நல்ல சாதிலையும் வந்து வந்திருக்காது. ஆகவும் ஊத்த கீழ்சாலிருந்து வந்த காக்கி தான் இந்த மாதிரி கர்மத்தை பண்ணுமே. நான் பயப்படாம சொல்லுவேன். என்ன பயம் இருந்த நாய்க்கிளைகளுக்கு? நாக்கு கடிபட்டு காயம் உள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வலி தாங்க முடியாமல் அவர் கடித்திருக்கலாம் என்று டிஷு பகுப்பாய்வு முடிவுகள் வருவதற்கு ஓரிரு மாதங்கள் தேவைப்படும் என்றும் அதன் பிறகு இந்த முடிவை வெளியிடுவார்கள் என கூறுகிறார் டிகால். அவரது கூற்றுப்பாடு அஜித்குமாருக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனைகளும் இல்லை. அவருக்கு உடல் நல்லா யங் பொடி இல்லை, அவனுக்கு ஒன்றுமே இல்லை. முதல் கட்டமாக அறிக்கை என கூறப்பட்டாலும் இறுதி அறிக்கையாகவும் பார்க்கலாம். இவ்வளவு காயங்களுடன் ஒரு மனிதர் உயிர் வாழ்வதே கடினம் என்கிறார் டிகால். அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவுகள் மனித உரிமை ஆர்வலர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதியம் 1 மணியளவில் வேன் மூலமாக அஜித்குமாரை அழைத்து சென்ற தனிப்படை காவலர்கள் மறுநாள் மரணம் ஏற்படும் வரை அடித்துள்ளனர். அவர் அடிதாங்க முடியாமல் நகையை எடுத்ததாக பொய் கூறியிருக்கிறார் என்கிறார் மதுரை எவிடன்ஸ் அமைப்பின் பொறுப்பாளர் கதிர் அவர்கள். இவர் இந்த எவிடன்ஸ் அமைப்புன்னு சொல்கின்ற போது இந்த போலீஸில் இந்த லாக்அப் மரணங்கள் குறித்தும் மனித உரிமைகள் மீறல் குறித்தும் இந்த எவிடன்ஸ் அமைப்பின் இந்த அமைப்பை சரியா பார்க்கிறார். அவர் தான் இதில் பொறுப்படுத்துகிறார். கதிர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அஜித்குமாருடன் பணியாற்றும் 3 பேர் முன்னிலையில் அவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். இது கோயிலில் நடந்த காவல் படுகொலையாக பார்க்க வேண்டும் என கூறுகிறார் கதிர். சுமார் 40க்கு மேற்பட்ட இடங்களில் கன்றி போன காயங்கள் உள்ளதாக உடற்கூறாய்வு அறிக்கை கூடுவதை மேற்கோள் காட்டிய கதிர், 24 மணி நேரமும் அஜித்குமாரின் உடல் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு கோபம் ஏன் எதற்காக வந்தது என்று தான் அறியவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். 9.5 சவரன் பவுன், 9.5 பவுன் நகை திருட்டு என்பது கொடூரமான குற்றம் கிடையாது. இது கொள்ளை வழக்கு அல்ல, திருட்டு வழக்கு என கூறும் கதிர், அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கு அதிகாரத்தில் உள்ளவர்களுடன் தொடர்பு இருந்துள்ளது. ஒரு சாதாரண காவலாளி என்ற எண்ணத்தில் திருட்டு புகார் கொடுத்துள்ளார் என்கிறார் கதிர் அவர்கள். காவலாளி கொலை வழக்கை விசாரித்து அறிக்கை தருமாறு மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷை கடந்த ஜூலை 1 அன்று உயர் நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருப்புவனத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறையின் ஆய்வு மாளிகையில் தங்கி மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்தி வருகிறார். சம்பவம் தொடர்பாக நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்கலாம் என கூறப்பட்டு இருப்பதால் அஜித்குமார் சம்பந்தப்பட்டதை பார்த்த நபர்கள் சாட்சியம் அளித்து வருகின்றனர். இப்ப கோயில்ல இந்த கும்புற நேரம் தானே, எப்படியும் ஒரு பயங்கர கிரவுண்ட் இருக்கும். ஒரு 50 பேர் 60 பேர் நின்று எந்த நேரம் அது கொஞ்சம் புகழ்பெற்ற கோயில் இல்லையா, அதனால அந்த கோயில்ல கொஞ்சம் சன கிரவுண்ட் இருக்கு. உண்மையை பார்த்ததை மக்கள் சாட்சி சொல்றாங்க, தரமான சாட்சி, உண்மையான சாட்சியாகவும் அது பார்க்கலாம். அஜித்குமாரின் தாயார் மற்றும் அவரது உறவினர்கள், காவலர்கள், கோவில் பணியாளர்கள், அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆகியோரிடம் மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்தியுள்ளார். இதன் அறிக்கை ஜூலை 8ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துள்ளது. பதவி ஆணவத்தில் காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியுள்ளனர். உடலில் எந்த உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்கவில்லை என்று மதுரை ஹைகோர்ட் கிளை நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். அஜித் மீது திருட்டு குற்றம் சுமத்திய நிகிதா அவர் குடும்பத்தில் மீது 2012 பெரிய ஒரு மோசடி வழக்கு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் இந்த காவல்துறை எடுக்காம இந்த கேஸ்ல மட்டும் ஏன் முந்திருக்கின்றால் அங்கு ஒரு அரசியல் அதிகாரம் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்ற என்ற கருத்தும் வருகின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் கோயில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் காவலில் இருந்த போது உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வழக்கின் விசாரணை தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது என்று சொன்னாலும் 5 காவலர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். 5 நாய்களையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையிலும் விசாரணை நடைபெற்று வருது. 5 நாய்களையும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு சென்னை பிரான்ச் தான் மதுரை ஹைகோர்ட். அந்த நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும். நாய்க்களை 5 நாய்களையும் தண்டிக்கப்படுவார்கள். இந்த வழக்கின் விசாரணை முதலில் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருந்தது. சென்னையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை உயர் அதிகாரியிடம் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து சிவகங்கை காவல் மரண வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 2018ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூடு, 2019 பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, 2020 சாத்தான்குளம் காவல் நிலைய மரணம் ஆகிய சம்பவங்களை வைத்து அப்போது எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை குறிவைத்து தாக்குதல் செய்தது. அதாவது அறிக்கைகள் மூலமாக எதிர்கட்சிகளாக இருந்த திமுக கூட. தற்போது கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணங்கள், அம்பாசமுத்திரம் காவல் நிலைய சித்திரவதை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை போன்ற சம்பவங்களால் எதிர்கட்சிகளின் விமர்சனங்களை சந்தித்த நிலையில் சிவகங்கை காவல் மரணத்தையும் ஒட்டியும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது திமுக அரசு. இப்ப ஏற்கனவே பல சம்பவங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள்ல திமுக எதிர்கட்சியா இருந்தபோது அதிமுக அரசு மேல போர் தொடுத்தார்கள். இப்ப திமுக கட்சியில இந்த மாதிரி நாங்க மேலே சொன்ன சம்பவங்கள், வன்கொடுமை, அப்புறம் சித்திரவதை கொலை, ஆணவ கொலை, ஏராளமான கொலை சம்பவங்கள்லாம் இந்த ஆட்சியில் அரங்கேறுது. ஆட்சி இருந்தாலும் அரங்கேற்றவன் ஒவ்வொருவனும் ஆட்சி தடுக்கலுமே. ஆனால் ஆட்சியாளர்கள் கடுமையான சட்டத்தை அமுல்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்கலாம். அதை விட்டுட்டு அவனை டெம்பரரியாக 3 மாசம் விஓபி அடிச்சு அனுப்பிட்டு அவனுக்கு அரை சம்பளம் கொடுக்கறதெல்லாம் பிள்ளை இல்லையா? சரி, பார்ப்போம். பொள்ளாச்சி மற்றும் அண்ணா பல்கலைக்கழக வழக்குகளில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி வழக்கில் 9 பேரும் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஒருவரும் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மற்ற வழக்குகள் விசாரணை நடைபெற்று வருகின்றன. சென்னையில் விக்னேஷ் என்கின்ற இளைஞன் காவல் நிலையத்தில் உயிரிழந்தார். சிவகங்கையில் காவல் நிலையத்தில் மரணம் நிகழவில்லை, போலீஸ் விசாரணையில் இருக்கும் போது நிகழ்ந்துள்ளது. காவல்துறை உயர் அதிகாரிகள் அழுத்தம் மற்றும் அவர்கள் உடந்தைகள் இல்லாமல் இத்தகைய சம்பவங்கள் நிகழ வாய்ப்பில்லை. இத்தகைய சம்பவங்கள் நிகழ்வது இது முதல் முறை அல்ல. காவல்துறை மீது பொதுமக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதைத்தான் இது காட்டுகிறது என்று தமிழ்நாட்டில் பரவலாக கதை பரவி வருகின்றது. சிவகங்கை காவல் நிலைய மரண வழக்கிலும் கூட நீதிமன்றத்தின் தலையீடு, ஊடகம் மற்றும் சிவில் சமூக அழுத்தத்தினால் தான் விரிவான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காத்திருப்பு பட்டியலில் வைப்பது, பணி நீக்கம் செய்வது, கைது செய்வது என எல்லாவற்றிலும் கடந்து தற்போது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்ற தலையீட்டால் மட்டும்தான் இது முடிந்துள்ளது. அதாவது என்ன கூத்தடித்தாலும் சில வேளை இப்ப இலங்கையில அது அரிது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தானாக நீதிமன்றம் சில விசாரணைக்கு வந்துடும். என்ன ஊடகத்தை பார்க்கிற ஊடகத்துல அன்றைக்கு ஒரு ட்ரெண்டிங்கான செய்தி வரும் என்றால் உடனே மதுரை கிளையும் சென்னை உயர் நீதிமன்றமும் உடனே தானாக இயங்கும். எந்த வக்கீல்களும் இல்லாம தானாக முன்வந்து அதான் நீதித்துறை, அதான் நீதி, அதைத்தான் செய்யணும். தமிழ்நாட்டு அதெல்லாம் சும்மா அத்துப்படி. உண்மையிலே தமிழ்நாட்டு நீதித்துறையை கும்பிடு போடலாம். இந்த பாருங்க, இந்த மதுரைக்குள்ள உடனே அஞ்சு நாய்க்களை அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்ணி வழக்கு வரப்போகுது. 5 வருஷம் போனாலும் அவங்களுக்கு கிரிமினல் குற்றத்துக்குள்ள தண்ணி கொலை குற்றம் இல்லை, அப்ப அதுக்கு சென்டென்ஸ் கிடைக்கும் இல்லை, அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அப்ப ஆக ஒரு அரசியல் அழுத்தம் இல்லாமல் எந்த காவல் மரணங்களும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. இப்ப இந்த சிவகங்கை அஜித் அந்த உடல்ல அதை பத்தி கொஞ்சம் பாப்போமா? உடலில் அந்த நிகிதா பத்தி சொல்லுமா, அந்த நகைக்காரி உடலில் அணிய வேண்டிய 10 பவுன் நகையை காரின் பின் சீட்டில் கலட்டி வைப்பது ஏன்? உடல்ல வைக்கிற நகை 10 பவுன கார்ல பின் சீட்ல வச்சாவாம். நோட் the point. முதலாவது ஆணை. அம்மா மகள் இருவரில் அது யாருடைய நகை, என்ன நகை என்று இன்னும் சொல்லப்படல. மதுரையில் இருந்து 25 கிலோமீட்டர் மடப்புரம் கோவிலுக்கு காரை ஓட்டி கொண்டு வந்த மகள் நிகிதா பின் சீட்டில் நகை வைக்கப்பட்ட அந்த காரின் சாவியை முன்பின் பழக்கம் இல்லாத மூன்றாம் நபர் ஒருவரிடம் கொடுத்தது பார்க்கிங் செய்ய சொல்லிவிட்டு கோயிலுக்கு போனது ஏன்? அப்ப அவன்கிட்ட கீயை கொடுத்து பார்க் பண்ண சொல்லிக்கிறாமா, ஒன்றும் தெரியும் அவர்கிட்ட என்ன கொடுத்து போட்டு கோயிலுக்கு போய்க்கிறான். இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி கொள்ளுங்க மக்களே. தனக்கு கார் ஓட்டவே தெரியாத அஜித்குமார் காரை பார்க் பண்ண ஒப்புக்கொண்டு கார் சாவி ஏன் பெற்றுக்கொண்டார்? அங்கேயும் ஒரு பொய் வருகுதா? அவன் எப்படி கீ வாங்குவான்? தனக்கு தான் கார் ஓட்ட தெரியாதில்ல. காரின் நகை இருந்தால் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது அணிந்து கொள்ள வேண்டும் என்கிற பாதுகாப்புணர்வு ஏன் அம்மா மகள் இருவருக்கும் அப்போது ஏற்படவில்லை? மற்ற பொருட்கள் எனில் பெண்கள் மறப்பார்கள், கவனையின்மை சாத்தியம் இருக்கு. ஆனால் நகையை எப்படி பெண்கள் மறந்தனர்? அம்மா சிவகாமி கூட ஞாபகப்படுத்தவில்லையா? காரை விட்டு போட்டு 9 பவுன் நகை வச்சு போட்டு போவாங்களா என்பதை எமது மக்கள் சிந்தித்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் இருக்கின்ற கேள்விகள். அஜித்திடம் சாவியை பெற்று காரை எடுத்து ஓட்டி பார்க்க செய்த அந்த முதலாம் நபர் யார்? நகை காணவில்லை என்றது நகைக்கு சொந்தக்காரர்கள் 7 கிலோமீட்டர் அருகே உள்ள திருப்புவனம் காவல் நிலையத்தில் உள்ளூர் போலீசிடம் புகார் அளித்தார்களா? இல்லையே. 30 கிலோமீட்டர் தூரம் உள்ள மானாமதுரையிலிருந்து யூனிஃபார்ம் அணியாமல் லுங்கி கோடு போட்ட பேண்ட் ஷர்ட் சாதா சட்டை எல்லாம் அணிந்தபடி வந்ததாக ஊர் மக்கள் கூறுகிறார்கள். ஒரு யூனிஃபார்ம் ஒன்றும் இல்லாம சாதாரண லுங்கி, சாரம் என்று சொல்லுவோம் இல்லையா, சாரன், அப்புறம் ஒரு ஷர்ட் போட்ட ஒருவரிடம் மட்டும் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. போலீஸ் தனிப்படை ஒன்றோ மடப்புரம் கோவிலுக்கு விசாரணைக்கு ஓடி வந்தது ஏன்? உடனே விசாரணைக்கு ஓடி அந்த தனி டீம் ஒண்ணு வந்தீங்கப்பா.
பக்கத்தில் உள்ள திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு கூட்டி போய் விசாரணை செய்யாமல் தனிப்பட்ட இடத்தில் விசாரணை நடந்தது ஏன்? தப்பி ஓடும் போது தடுக்கி விழுந்து காக்க வலிப்பு ஏற்பட்டு மரணம் என்கிற பொய் FIR போட்டது ஏன்? போட ஒப்புக்கொண்டது ஏன்? யூனிஃபார்ம் போடாத டிஷர்ட் அணிந்த ஒருவரின் பிரம்படி வீடியோ வெளியாகி காக்க வலிப்பு கதையெல்லாம் பொய் என்றாகிவிட்டது. இப்ப காக்க வலிப்பு இல்லை என்ன அடிக்கிற அடியெல்லாம் வருதுதானே. உயர் அதிகாரிகளின் உத்தரவின் படிதான் தங்கள் வீட்டு காவலர்கள் இதை போன்று மனிதமற்ற சட்டவிரோதமான கொடூரத்தில் ஈடுபட்டதாக தர்ணா போராட்டம் செய்கிற கைதான காவலர் குடும்பத்தினர் கூறியுள்ளனர். எனில் கீழ்நிலை காவலர்களுக்கு சட்டவிரோத கட்டளையிட்ட குற்றத்துக்காக கைதாகி சிறை செல்ல வேண்டிய அந்த உயர் அதிகாரிகள் யார்? ஒரு தர்ணா போராட்டம் செய்றாங்க, மேல் அதிகார உத்தரவைத்தான் எங்க வீட்டு ஆண்கள் செஞ்சாங்க, போலீஸ்காரர் செஞ்சாங்கன்னு அந்த போலீஸ்காரன் குடும்பங்கள் இப்ப தர்ணாவில் இருக்கிறாங்களா அன்று செஞ்சுக்கிறாங்க. இதை விட அதிக அளவில் 100 பவுண்ட் 200 பவுண்ட் என்று நகைகள் திருட்டு போன வழக்கில் எல்லாம் மெத்தனம் காட்டும் போலீஸ் இவர்களின் 10 பவுன் நகைக்காக போலீஸ் இத்தனை தீவிரமாக உடனடி நடவடிக்கை இறங்கியது ஏன்? இந்த நிகிதா சிவகாமி இருவரும் யார்? இவர்களின் பின்னணி என்ன? மேற்கண்டவை போன்ற பல வகையான விடயங்கள் தமிழ்நாட்டில் இந்த வழக்கில மர்மங்கள் விளக்கப்பட வேண்டும், இந்த விலக வேண்டி இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட முறைப்பாடு வருகின்றது. ஆட்சிக்கு இந்த மாதிரி விடயங்கள்ல ஆட்சிக்கு ஆபத்து இல்லாட்டியும் ஆட்சி மெத்தன போக்கை கைப்பிடிக்க கூடாது. ஏனெனில் சாதாரண ஏழைபாழை மக்கள் இந்த இந்த தரங்கட்ட இந்த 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 குறைஞ்ச இந்த எளிய சாதி நாய்க்களையால கொல்லப்படுவது உண்மையாக அது தண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு மனித ஜென்மங்களும் இந்த மாதிரி ஜந்துக்களின் செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. லொக்கப் மரணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். சும்மா ரெண்டு அடி என்ன, நீ என்ன பெரிய வீரம் காட்ட போறாய்? நீ ஆயுத முனையிலையும் பொல்லு முனையிலையும் ஒருத்தனை உள்ளுக்கு கொண்டு 4 சுவத்துக்குள்ள தாக்குறது உன்னை வீரத்தனமடா சக்கிலிய புலிசுகால். டேய் சக்கிலிய காக்கிகால், உங்களோட எளிய புத்திகள், உங்களோட எளிய சாதி புத்திகளையும் உங்களோட இந்த கோமாளித்தனமான நடவடிக்கையும் இந்த வீதிகள்ல பாக்குறோம். 10 ரூபாய் கை நீட்டல நீங்க என்னடா பெரிய உத்தம காக்கியால் நீங்க? அடே நாய்க்கு உங்களாலாண்டா மத்த நல்ல போலீஸும் கேவலமாகுது. எல்லா போலீஸுகளும் இப்படி நல்ல புத்தி இருந்தால் இந்த மாதிரி கேவலமானவங்களை போட்டு கொடுக்கணும். அதையும் அவங்க பார்க்கணும் இல்ல. எவ்வளவோ தலை சிறந்த அதிகாரிலாம் பென்ஷன் போய்க்கிறாங்க, நிறைய பேர் நல்ல செஞ்சுக்கிறாங்க, எவ்வளவு பேர் தான தர்மம் எல்லாம் பண்ணி. இவன் விடிஞ்சால் அந்த தடியையும் தூக்கிட்டு தொப்பியையும் போட்டுட்டு பகுத்தையும் தள்ளிக்கிட்டு இந்த பண்டி வகுறு, இந்த காடு கிடக்கிற பெட்டிய கொளுத்த பண்டிகைன்னு தெரியுமா? அந்த பண்டி எதை சாப்பிடும் நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லணும். பண்டி எதை சாப்பிடும்? மனித மலங்களை திங்கிறதான் பண்டி. அந்த பண்டிக்கு ஈடானவன் தான் இந்த காக்கிகள். இப்ப நாம் இனி இதுக்கு மேல எழுந்து சொல்லலாம். எனவே இந்த மாதிரி குற்றங்களும் குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். எனவே ஒரு சிஎம் அவர்கள் இது குறித்து இது ஊடக பரப்பில் நாம் மிகவும் ஆழமான ஆவேசமான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றோம். தமிழக மக்கள் சார்பாக கிடைக்கப்பட்ட அறிக்கை தந்துவிட்டோம். இது தமிழ்நாட்டில் பரவலாக பார்க்கப்படும் மீடியாவாக மாறி வருகின்ற போது இந்த விடயத்தில் அரசு தனது மெத்தன போக்கை கைவிட்டு கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். இனிமேலும் எமது மக்களின் வாலிப மக்களின் உயிர்கள் லக்காப்பில் மரணமாவதை தடுப்பதற்கு இந்த ஆட்சி தகுந்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் நாம் எமது கோரிக்கையாக தமிழக அரசுக்கு முன்வைக்கின்றோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.